Praise the Lord. ஏசாயா அதிகாரம் 54 இறைவார்த்தை 17. உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது. உன்மேல் குற்றஞ்சாட்டி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நன்றியோடு அவர் திருப்பாதத்தில் அமர்ந்து அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மிடையே உலாவுகிறார். நம்மோடு பேசுகிறவர், மனிதனை நேசிக்கிறவர், நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். மனிதனுடைய ஆளுகையையும் அதிகாரத்தையும் கொடுக்கிறவர், மனிதர் வாயிலாக தம் பெயரை மகிமைப்படுத்த விரும்புகிறவர், மனிதனை கொண்டு தமது விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர், மனிதர் மேல் பிரியப்படுகிறவர், மனிதர் மேல் மிகுந்த இரக்கமும் கிருபையும் மனதுருகமும் உடையுள்ள தகப்பன் நம்முடைய தேவன். மனிதர் தம்மை மேற்கொள்ள அவர் விடமாட்டார். மனிதன் ஒரு நாளும் ஒரு காலும் தேவனை மேற்கொள்ளவே முடியாது. காரணம், அவர் எல்லாம் வல்ல இறைவன், சர்வ வல்லமையுள்ள தகப்பன். இந்த நாளில் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது. உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய். இந்த நாளில் நமக்கு எதிராக பல சூழ்ச்சிகள், அதனால் நிம்மதி இழந்து காணப்படுகிறீர்களா? வல்லமையுள்ள தேவன் உன் பக்கத்தில் இருக்கிறார். அவர் நம் பக்கத்தில் இருந்தால் மனிதர் நம்மை மேற்கொள்ளாதவாறு அவர் பார்த்து கொள்ளுவார். சர்வ வல்லமையுள்ள தகப்பன், சகல அதிகாரத்தையும் கொண்ட தகப்பன், கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிறார். சாத்தானை சிலுவையின் மேல் வெற்றி சிறந்தார். மனிதன் தம்மை மேற்கொள்ள விடாதவர். நாம் வேதத்தில் 2 குறிப்பேடு 14ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம். அந்த யூதா நாட்டு மன்னன் ஆசா தேவனை நோக்கி ஒரு அருமையான மன்றாட்டை ஏறெடுக்கிறார். ஆண்டவரே, நீரே என் கடவுள், எந்த மனிதனும் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்று சொல்லி.
ஆசா தன் கடவுளாம் ஆண்டவரின் பார்வையில் நல்லதும் நேரியதும் செய்து வந்தான். வேற்று பலிப்பிடங்களையும் தொழுகை மேடங்களையும் அகற்றினான். சிலை தூண்களை உடைத்தெறிந்தான். அவனுடைய ஆட்சியில் நாடு அமைதி கண்டது. யூதா மக்களிடம் கூறியது, நம் கடவுளாம் ஆண்டவரை நாம் நாடியதால் நாடு நம் கையில் நிலைத்துள்ளது. நமக்கு எத்தியிலும் அவர் அமைதி அளித்துள்ளார் என்று சொல்லி. ஆசா மன்னனுக்கும் ஆபத்து வந்தது. எத்தியோப்பியன் செராகு 10 லட்சம் படை வீரரோடும் 300 தேர்களோடும் யூதா நாட்டிற்கு எதிராக படையெடுத்து வரான். ஆசாவிடம் வெறும் அந்த 5,80,000 கொண்ட படைகள் மட்டுமே அந்த ஆசா கொண்டிருந்தான். ஆசா ஏறெடுத்த ஒரு அருமையான ஜெபம் 2 குறிப்பீடு 14ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவரே, வலியோனை எதிர்க்க வரும் வலிமையற்றவனை காப்பவர் உம்மையன்றி வேறு எவருமே இல்லை. எங்கள் கடவுளாம் ஆண்டவரே, உம்மில் நம்பிக்கை வைத்து உமது பெயரால் இப்படையை எதிர்க்க வந்துள்ள எங்களுக்கு துணையாக வாரும். ஆண்டவரே, நீரே எங்கள் கடவுள், எந்த மனிதனும் உம்மை மேற்கொள்ள விடாதேம் என்று மன்றாடினான். ஆசா மன்னன் தம்மை படையெடுத்து வந்த வீரர்களை எங்களை காப்பாற்றுங்கள் என்று கூறாமல், ஆண்டவரே, எந்த மனிதனும் உம்மை மேற்கொள்ள விடாதேம் என்று மன்றாடினான். அதன் பொருள், நாங்கள் வெற்றி பெற்றால் அந்த வெற்றி உமக்குரியது, தோல்வியுற்றால் அந்த தோல்வி உம்மை சார்ந்தது என்று மன்றாடினான். வல்லமையுள்ள தகப்பன் ஆசாவின் மன்றாட்டை கேட்டு ஆண்டவர் எத்தியோப்பியரை ஆசா யூதா முன்பாக அவர் முறியடித்தார் என்று பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, யூதா நாட்டு மக்கள் சார்பாக ஆண்டவர் யுத்தம் பண்ணினார். இது அந்த எதிரிகளாகிய எத்தியோப்பியரை முறியடித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவர்தான் சர்வ வல்லமுள்ள தகப்பன். ஆசா மன்னனின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்த தகப்பன். இந்த நாளில் நாம் ஏறெடுக்கிற ஒவ்வொரு மன்றாட்டுக்கும் அவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்மை எதிர்த்து அநேக பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் சர்வ வல்லமையுள்ள தகப்பன் உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவி நிலைத்திராது. உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய். நாம் செய்ய வேண்டியது வெறும் ஜெபம் மாத்திரமே. ஆண்டு கிடைக்கிற நேரங்களை பொன்னாக பயன்படுத்தி ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், அவரை ஆராதித்து ஆசா மன்னனைப் போல அப்பா இந்த வெற்றி உமக்குரியது என்று நாம் ஜெபிக்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு பதில் கொடுத்து நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனை உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிற சுவாமி. அப்பா, இந்த நாளில் ஐயா, அப்பா எங்களுக்கு எதிராக வருகிற அப்பா எங்களை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கரும் நிலைத்திருக்காதபடி நீ செய்யும்படியாய் அப்பா எங்கள் மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்லும் எந்த நாவையும் அடக்கிவிட நீ கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறப்பா. உம்மை நம்பி இருக்கிற சுவாமி, ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.